வணக்கம். இரு எண்களின் கூட்டுத்தொகை ஆயிரத்தி இருபது மற்றும் அவற்றின் வித்தியாசம் நூற்றி நாற்பது எனில் அந்த எண்கள் யாவை? இப்போ வந்து கூட்டுத்தொகை அப்படிங்கும்போது அந்த எண்களை நம்ம எக்ஸ் ஒய்னு எடுத்துக்கிறோம், அந்த இரு எண்களை. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் வந்து ஆயிரத்தி இருபது, X plus X minus Y வித்தியாசம் நூற்றி நாற்பது. அப்போ வந்து அது சமன்பாடு ஒன்று ரெண்டுன்னு எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். அதனால் நம்ம நம்ம கழிக்கிறோம். கழிக்கும்போது அடையாளத்தை மாற்றி அடி கொடுக்கும். அடி கொடுக்கும்போது எக்ஸ் கேன்சல் ஆயிடுது. இங்கே வந்து மைனஸ்ஸு, இங்கே ப்ளஸ்ஸு. அப்போ டூ ஒய், டூ ஒய்னால் இங்கே மைனஸில் இருந்து கழிக்கும், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சோம் எண்ணூற்றி எண்பது. அப்போ ஒய்யோட மதிப்பு இங்கே பெருக்கல்ல இருக்குது. அப்போ நம்ம டிவைடட் பை டூ, ஒரு இரண்டு ரெண்டு நாலு, நாலு இரண்டு எட்டு, நாலு இரண்டு எட்டு ஜீரோ. அப்போது ஒய் வந்து நானூற்றி நாற்பது. ஒய்யோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த ஒய்யோட மதிப்பை சமன்பாடு ஒன்றில் பிரதியிடுறோம். சமன்பாடு ஒன்று என்னது? X plus Y equal to ஆயிரத்தி இருபது. இப்போ ஒய்யோட மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட மதிப்பு நானூற்றி நாற்பது சீக்குவல் டு ஆயிரத்தி இருபது. இப்போ வந்து எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கிறோம். இந்த மதிப்பை அந்த பக்கம் போகும்போது மைனஸ் ஆயிரும், மைனஸ் நானூற்றி நாற்பது. இதை கழிச்சு போடுவோம். ஜீரோ, பன்னிரெண்டில் நாலு போனால் எட்டு, இங்கே வந்து ஒம்போதாயிரம். அப்போது ஒம்போதுலேருந்து நாலு போனால் ஐந்து. அப்போது எக்ஸோட மதிப்பு ஐநூற்றி எண்பது. இங்கே எக்ஸோட மதிப்பு ஐநூற்றி எண்பது, ஒய்யோட மதிப்பு நானூற்றி நாற்பது. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு.